பொங்கல் விழா, இதன் முக்கியத்துவம் மற்றும் வரலாறு. பொங்கல் என்பது என்ன? பொங்கல் தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாவாகும். இது விவசாயத்தை கொண்டாடும் பருவமழை திருவிழா. தை மாதத்தின் முதல் நாளில் தை பொங்கல் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. மேலும் இது இயற்கையுடன் உள்ள நெருங்கிய உறவையும் விவசாயத்தின் மீது மக்களின் நம்பிக்கையையும் விளக்குகிறது. வரலாறு மற்றும் அடிப்படை சிந்தனை. பொங்கலின் வரலாறு தமிழகத்தின் பண்டைய வேளாண் கலாச்சாரத்துடன் பிணைந்துள்ளது. சுமார் 2000 ஆண்டுகளாக தமிழர்கள் தங்கள் பயிர்கள், மாடுகள் மற்றும் இயற்கை வளங்களுக்கு நன்றி செலுத்த இந்த விழாவை கொண்டாடி வருகின்றனர். இதன் மூலம் மனிதர் இயற்கைக்கு நன்றி கூறும் அழகிய மரபை உருவாக்கியுள்ளார். பொங்கல் என்ற பெயர் எப்படி வந்தது? பொங்கல் என்பது தமிழ்ச் சொல்லாகும். இதன் பொருள் வெள்ளி பொங்குவது அல்லது மேலெழுவது எனும் பொருளில் வருகிறது. பண்டிகையின் போது புதிய சேனை அரிசி மற்றும் பாலை கொண்டு பொங்கல் என்ற இனிப்பு உணவு தயாரிக்கப்படுகிறது. இது பொதுவாக குளிர்கால விளைச்சலின் நிறைவை கொண்டாடும் வழிபாடாக திகழ்கிறது. பொங்கல் பண்டிகையின் முக்கிய நாட்கள். 1. போகி. பொங்கலுக்கு முன் தினம் புறங்காலங்களை தூரிகக் கூறி புதிய துவக்கத்தை குறிக்கும் தினம். மக்கள் வீட்டை சுத்தம் செய்து பழைய பொருட்களை எரிக்கின்றனர். 2. தை பொங்கல். முக்கிய தினம். விவசாய பயிர்களுக்காகவும் இயற்கைக்கு நன்றி கூறவும் இந்த நாளில் பொங்கல் படையல் செய்யப்படுகிறது. 3. மட்டு பொங்கல். மாடுகளுக்கான தினம். மாடுகளுக்கு பூக்கள் மற்றும் பொன் வர்ணங்களில் அலங்காரம் செய்யப்படுகிறது. அவற்றின் கடுமையான உழைப்புக்கு நன்றி செலுத்தப்படுகிறது. 4. கண்ணன் பொங்கல் காணும் பொங்கல். சகோதர, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் கொண்டாடப்படும் நாள். இந்த நாளில் களிப்புணர்வுடன் வெளிப்புறங்களில் மக்கள் சிரமம் விடுவித்துக் கொண்டாடுவர். பொங்கல் கொண்டாட்டம் எப்படி? சர்க்கரை வெல்ல பொங்கல், பால் மற்றும் வெல்லத்தை வைத்து பொங்கல் சமைக்கப்படுகிறது. குளங்கள் மற்றும் கோலங்கள், வீடுகளின் முன்பு அழகிய கோலங்கள் வரையப்படுகின்றன. விவசாயத்தை மகிழ்வுடன் பாராட்டுதல். பண்டிகையின் மூலம் விவசாயத்தின் முக்கியத்துவம் வலியுறுத்தப்படுகிறது. பொங்கலின் தத்துவம். இயற்கையுடனும் பருவத்துடனும் மனிதரின் உறவை பசுமையாகவும் பொருத்தமாகவும் வாழ்த்துவதே பொங்கலின் அடிப்படை தத்துவமாகும். பொங்கல் பண்டிகை உழைப்பை மதிக்கும் பாரம்பரியத்தின் நீண்ட வரலாற்றைக் குறிக்கிறது. இந்த வகையில் பொங்கல் இயற்கையுடனான நெருங்கிய உறவையும் மக்களிடையே மகிழ்ச்சியையும் வழங்குகிறது.